திபெத் மலைகளும் மலைப்பிரதேசங்களும் சூழ்ந்துள்ள சொர்க்க பூமி. இங்கு சுற்றுலாவிற்காக கூடுவோர் ஏராளம். ஆனால் ஆன்மீகத்தை தேடி இங்கு கூடும் மக்களும் ஏராளம். கைலாயத்திற்கு செல்வோரும் திபெத் வழியாகவே தங்கள் யாத்திரையை மேற்கொள்கின்றனர். அப்படியானால் திபெத் வெறும் வழிப்போக்கு இடம் மட்டும்தானா? அல்லது அதற்கும் சில ஆன்மீக சிறப்புகள் உண்டா? புத்த மதத்தின் தாயகமாக திபெத் கருதப்படுவதேன்?
இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த யோக கலாச்சாரம், தந்திர கலாச்சாரம், இந்து கலாச்சாரம் எல்லாமே சேர்ந்து டிபெட்டியன் buddhism நடக்குது. பௌத்த கலாச்சாரம் கூட இருக்குது. அதில் எல்லாமே சேர்ந்து ஒரு வித்தியாசமான ஒரு நிலை வந்துடுச்சு அதுக்கு. இதனால உலக உலகத்தில் அதுக்கு ஒரு மதிப்பு என்ன அதுக்குன்னா அது எல்லாமே சேர்ந்து ஒரு மாதிரி இருக்குது. புத்தனுடைய வாழ்க்கையில் சடங்குன்னு ஆகாது அவனுக்கு, ஆகாதுன்னு இல்லை, இது வேண்டான்னு தள்ளி வச்சுட்டான் அவன். வெறும் தியானம், கண்ணு மூடி உட்காந்துக்கிறது ஒன்று தான் சாதனை, வேறு எந்த சாதனை இல்லை. இப்போ போய் நீங்கள் டிபெட்டியன் பௌத்த மதம் பார்த்தீங்கன்னா சடங்கு எந்த அளவுக்குன்னா நீங்கள் இந்தியாவிலே அந்த மாதிரி சடங்கே இல்லை, அந்த அளவுக்கு சடங்கு நடக்குது. என்னென்ன மாதிரியோ பூஜை இதெல்லாம் பழைய காலத்தில் இந்தியாவில் இருந்தது, இன்னும் அங்கே நடக்குது. நாமெல்லாம் இங்கே விட்டாச்சு, நாமெல்லாம் ஸ்டார்ட்டாக பண்ணிட்டு வைப்போம். யார் உட்காந்து நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் பூஜை பண்ணுறது? எங்கேயோ ஒரு ஒரு இடத்துல நடக்குது. மித்த இடத்துலலாம் நம்ம எல்லாம் ரெண்டு நிமிஷத்தில் தானே. அதுக்கு மேலே பூஜாரி மந்திரம் சொன்னாயா போயா வேணா இன்னும் இன்னொரு பத்து ரூபாய் கொடுக்குற குறிச்சிடியா மந்திரம். அப்படித்தானே ஆ நடக்குதா இல்லையா? இப்போ சடங்கு விவகாரம் இது ஏ தொழில்நுட்பம் போய் விவகாரம் ஆயிடுச்சு. இப்போ என்னென்னமோ நடக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப சடங்கு. இப்போது எல்லா விதமான கடவுள் கடவுள் பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்ம கடவுள் தான். கொஞ்சம் அந்த டிபெட்டியன் பாஷையில் தப்பு தப்பாக சொல்லிக்கிறாங்க, உச்சரிக்க தெரியல உச்சரிக்க தெரியல. நம்ம அன்னபூர்ணேஸ்வரி அது இது எல்லாமே இருக்குது, தாராதேவி அது எல்லாமே இருக்குது அங்கே. கொஞ்சம் கண்ணு மட்டும் இப்படி இழுத்துனாங்க. ஆமாம், இது நான் ஒரு இதுக்காக சொல்லலை. நீங்கள் அந்த பொட்டாலா பேலஸில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்ம கடவுள் தான், அதே பேர் தான், கொஞ்சம் வித்தியாசமாக உச்சரிக்கிறாங்க. அதே மந்திரங்கள் தான், எல்லாம் தப்பு தப்பாக மந்திரம் உச்சரிக்கிறாங்க. என்னதுக்குன்னா சன்ஸ்கிருத பாஷை அவரால் உச்சரிக்க முடியல, அவருடைய பாஷையிலேயே அது கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிட்டாங்க. நாம் எது ஓம் மணி பத்மே ஹம்னு சொன்னால் அவர் பெம்மே ஹம் பெம்மே ஹம்னு சொல்லிக்கிறாங்க.
இது என்னென்னா எல்லாமே சேர்ந்துருச்சு. யோக கலாச்சாரம், தந்திரம், ஹிந்து கலாச்சாரத்தில் என்னென்ன இருந்தோ சடங்கு, அது பௌத்த மதம், அந்த பான் கலாச்சாரத்தில் இருந்ததோ எது எல்லாமே சேர்ந்து ஏதோ ஒரு விதமான ஆயிடுச்சு. அப்படின்னா இது எல்லாமே பிரயோஜனம் இல்லாததா? அப்படி இல்லை. இது என்ன ஆயிடுச்சுன்னா, இது எப்படின்னா நீங்கள் ஐஎஸ்ஆர்ஓ திருப்பி அங்கே போகலாம் நம்ம கொஞ்சம். ஏதோ ஸ்கூல் குழந்தை எல்லாமே ஐஎஸ்ஆர்ஓக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் இந்த மங்களகரத்துக்கு போகிறதுக்கு அவர் எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கூல் குழந்தை போனாங்க பார்க்குறதுக்கு. அங்கே இருக்கிற பெரிய பெரிய சயின்டிஸ்ட் எல்லாம் சொன்னாங்க, இப்படி நடக்குது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறோம், இப்படி பண்ணால் இப்படி போக முடியும் எல்லாம் சொன்னாங்க. இது ரொம்ப பெரிய ஸ்கூல் குழந்தை புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை, ஏதோ அப்படி சொன்னாங்க. ஸ்கூல் குழந்தைக்கு ரொம்ப உற்சாகம் வந்துருச்சு. ஓ, மங்கள கிரகத்துக்கு போகிறாங்களே, நாம் போகணுமேன்னு வீட்டுக்கு வந்தாங்க பத்து பேர். வந்து எதேதோ பண்ணி அது இது சேர்த்து ஏதோ பண்ணி பண்ணாங்க. பண்ணால் இவர் பண்ணது மங்கள கிரகத்துக்கு போயிடுச்சு. இந்த டிபெட்டியன் buddhismன்றது இப்படி தான். இது ரொம்ப ரொம்ப இங்கே எல்லாமே எந்த அளவுக்கு ஆதியோகி பார்த்தாலும் இல்லை அகஸ்தமுனி பார்த்தா பதஞ்சலி பார்த்தா இவருடைய புரிஞ்சுக்கிற தன்மைக்கு அது ஒன்றும் சின்ன குழந்தை வேலை மாதிரி. ஆனால் வெற்றிகரமாக நடந்துருச்சு. அது முக்கியமானது. வெற்றிகரமாக நடக்கிறது ரொம்ப முக்கியமானது. என்னென்ன புரிஞ்சன்றது பெரிய பெருசு இல்லை, வெற்றிகரமாக நடந்ததா இல்லையான்றது ரொம்ப முக்கியமானது. இது குழந்தை மாதிரி ஏதோ சேர்த்துனாங்க, வெற்றிகரமாக நடந்துருச்சு. வெற்றிக்கு எல்லாரும் கும்பிடும் தானே, எதே இருந்தாலும் வாழ்க்கையில் வெற்றி தானே. ம் aanmeegam இருந்தாலும் விளையாட்டு இருந்தாலும் வெற்றி தானே முக்கியமானது. வெற்றிக்கு எல்லாரும் கும்பிடுறாங்க. இதனால இந்த டிபெட்டியன் buddhism ஒரு வித்தியாசமான இதாகிடுச்சு. இன்னொன்று, இந்த சீனா தேசத்துலேருந்து வந்து அவர் அதை எடுத்ததுனாலே நைன்டீன் ஃபிஃப்டிஸில் அப்போதுலேருந்து அவர் இன்னொரு மாதிரி அவருக்கு ஒரு இது வந்துடுச்சு, முக்கியத்துவம் வந்துடுச்சு. இல்லைன்னா யாரும் போய் பார்த்துருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு. அவர் வந்ததுனால மித்தவங்க எல்லாம் அதில் இன்ட்ரெஸ்ட் வந்துடுச்சு. ஆனால் இதில் முக்கியமானது என்னன்னா, ரொம்ப எளிமையாக சின்ன குழந்தை மாதிரி ஏதோ சேர்த்து மங்கள கிரகத்துக்கு போயிட்டாங்க. எவ்வளவோ செலவு பண்ணி, இப்போது நம்ம இப்போ இது எவ்வளவோ செலவு பண்ணி அந்த நாசால ஏதோ பண்ணுறாங்க அமெரிக்காவில். அதில் பத்து சதவீதம் நாம் செலவு பண்ணி நம்ம ஐஎஸ்ஆர்ஓவில் பண்ணுறாங்க. அதில் ஒரு பைசா செலவு பண்ணி யாருனாலும் போயிட்டாங்கன்னா கும்பிடும் தானே அவன் பார்த்து. இது அப்படி ஆயிடுச்சு. இவர் பண்ணது ஏதோ அது இது சேர்த்துனாங்க, நல்லா வேலை பண்ணிடுச்சு.
ஆனால் இது எப்படி வேலைன்னா, இந்த டிபெட்டியன் புத்திசமில் இந்த ஜென்மத்தில் நீங்கள் mukthi அடையிறது இல்லைன்னா ஞானம் அடையிறதுன்றது கிடையாது. இந்த jenmam இருக்கிறது என்னத்துக்கான ஒரு படி முன்னோக்கி போகணும். அதனால் அடிப்படை சாதனை இவ்வளோ தான். மனம் மென்மையாக வச்சுக்கணும், இதயத்தில் கருணை வச்சுக்கணும், இவ்வளோ தான். நெஞ்சில் கருணை இருக்கணும், மனத்தில் மென்மை இருக்கணும். இது ரெண்டு பண்ணியே போனீங்கன்னா ஒரு படி இந்த வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் ஒரு படி எடுத்தால் எப்போ உடல் விட்டுடுவீங்களோ, உடல் விட்ட நேரத்துலேருந்து அடுத்த உடல் எடுக்கிற அடுத்த கருவில் சேர்ற வரைக்கும் இதுக்கு பார்டோன்னு சொல்கிறாங்க. அங்கே தான் உங்கள் குரு உங்கள் கூட வேலை பண்ணுறாங்க. எனக்கு நீங்கள் உடலோட இருக்கிறப்போ உங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, நூறு பிரச்சனை இருக்குதா இல்லையா? அதனால அவர் ரொம்ப புத்திசாலின்னு தான் நினைக்கிறேன் நான். நான் பாருங்க, உடலோடு இருக்கிறப்போ ஏதோ பண்ணணும்னு உங்களுக்கு நினச்சி எவ்வளோ போராட்டம். அவர் என்ன பண்ணிட்டாங்க, உடலோடு இருக்கிறப்போ சும்மா இவ்வளோ தான், மென்மையான மனம், கருணையான நெஞ்சு, இது ரெண்டு வச்சுட்டு சும்மா இருக்கலாம். நீங்கள் உடல் தாண்டி எப்போ போகிறீங்களோ, எப்போ உடல் விட்டீங்களோ அப்போ அவங்க குரு உங்கள் கூட வேலை பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு முறையில் குருவுடைய பங்குன்றது ரொம்ப முக்கியம். அவர் இல்லை ஒன்றும் இல்லை, எந்த ஒரு கருவி ஞானம் எடுக்கிறதுக்கு எந்த ஒரு கருவி இல்லை. சும்மா நீங்கள் திறந்த ஒரு தன்மையை வச்சுட்டு நான் உடல் விட்டப்புறம் நம்ம குரு நம்ம பார்த்துக்கிறாங்கன்னு இருந்தால் அந்த நேரத்தில் அடுத்த கரு சேர்றதுக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணி mukthi அடையணும். இல்லைன்னா ஒரு படி எடுத்தவனுக்கு பத்து படி எடுத்து வைக்கிறது. இப்படி நார்மலாக என்ன சொல்கிறாங்கன்னா, பதினாறு jenmam எடுத்தால் அதுக்குள்ளே உங்கள் குரு உங்கள் mukthi அடையிற மாதிரி உங்கள் பண்ணிடுவாங்கன்னு. இதில் ஒரே ஒரு முறை இதே ஜென்மத்தில் யாருனாலும் mukthi அடையணும்னு இருந்தால் ஒரே ஒரு வழி இருக்குது. என்னன்னா, இதுக்கு இம்யூர்மெண்ட்னு சொல்கிறாங்க. இது என்னன்னா, ஒரு நிலைக்கு வந்தப்போ மனிதன் இப்படி நிர்ணயிச்சிடுவான். என்னென்னா, அவன் உட்காந்துடுவான், அவன் சுத்த செவர் கட்டிடுவாங்க, மேலே மூடிடுவாங்க. ஒரே சின்ன ஒரு ஓட்டை, வெளிச்சிருக்கக்கூடாது, கண்ணுக்கு எந்த வெளிச்சு தெரியக்கூடாது. வெளிச்சு பார்த்தா தான் நமக்கு டைமு காலம்ன்றது நமக்கு புரியுது. வெளிச்சே பார்க்காம இருட்டில் இருந்துட்டிங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் காலன்றதே நமக்கு தெரியாது. இந்த இது நீங்கள் வீட்டிலேருந்து வெளியே போகலனால பொதிச்சு படுத்தாலும் சரி, வெளிச்சன்றது இருக்குது. அந்த வெளிச்சு வர்றது போகிறது இதனால தான் நமக்குள்ளே உடலுக்குள்ளேயே ஒரு கால கணக்கு இதுக்குள்ளேயே உடலுக்குள்ளேயே இருக்குது. இந்த கால கணக்கு நடக்கணும்னா வெளிச்சு நம்ம உடல் மேலே விழுகணும். வெளிச்சே விழுகலைன்னா நமக்கு கால கணக்கே இருக்காது. ஸோ இந்த மாதிரி வெளிச்சில்லாத ஒரு சின்ன ஒரு இது, இப்படி உட்காந்தா உயரணும் நிற்க முடியாத ஒன்றும் இல்லை. இப்படி உட்காந்தா அவ்வளோதான், செவர் கட்டிடுவாங்க ஃபுல்லாக. ஒரு சின்ன கிளை ஒரு ஓட்டை விடுவாங்க, அதில் ஒரு நாளுக்கு ஒரு தடவை ஒரு ஒரு பிளேட்டு சாப்பாடு ஏதோ ஒன்று வருது, அது வச்சு தான் காலம் கணக்கு வச்சுக்கணும் நீங்கள், வேறு எந்த காலம் கிடையாது. டைமுக்கு சரியாக ஒரே ஒரு ஒரே ஒரு சாப்பாடு உள்ளே போட்டுடுவாங்க. இன்னொரு பக்கெட் உள்ளே இருக்குது, அதில் நீங்கள் ஏதோ ஒன்று முடிச்சிட்டிங்கன்னா அது வெளியே வச்சிடுது. இவ்வளோ தான் வேலை, சும்மா உட்காந்துக்கிறதாங்க. இது இப்படியே நடக்கும். சில பேர் வருஷக்கணக்கில் இப்படியே இருப்பாங்க. அதுக்கப்புறம் உள்ளே சாப்பாடு பிளேட் வச்சாங்க, காலி பிளேட் வெளியே வரல. அடுத்த நாள் வைப்பாங்க, காலி பிளேட் வெளியே வரல. அடுத்த நாள் வைப்பாங்க, காலி பிளேட் வரல. ஏழு நாள் வைப்பாங்க. இப்படி ஏழு நாள் காலி பிளேட் வெளியே வரலன்னா அப்போது ஒடிச்சு பார்ப்பாங்க. செவர் ஒடிச்சிட்டு பார்க்குறாங்க என்ன ஆயிடுச்சுன்னு. சில பேர் அந்த செவருக்கு தலை இடித்து அது இது பண்ணி ஒரு ரொம்ப ஒரு கட்டோரமான ஒரு சாவு எடிஞ்சிருப்பாங்க. சில பேர் அந்த குளிர்னாலேயோ இல்லை ஏதோ நோயினாலேயோ ஏதோ இறந்துருப்பாங்க. ஆனால் சில பேர் கரெக்டாக கால் மடித்து உட்காந்து உயிர் விட்டுருப்பாங்க. யார் கால் மடித்து விட்டாங்களோ அவர் மட்டும் நானும் எழுந்தாங்கன்னு தெரியுது. மித்தவங்க எல்லாம் சும்மா செத்துட்டாங்க கஷ்டப்பட்டு. என்ன ஆனாலும் சரி, நீங்கள் என்ன கற்றுனாலும் என்ன பண்ணாலும் அது ஓப்பன் பண்ண முடியாது. ஏழு நாள் பிளேட்டு வரலன்னா மட்டும்தான் ஓப்பன் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஓப்பன் பண்ண மாட்டாங்க. இது அந்த காலத்தில் சொல்கிறாங்க. தோராயமாக அறுபது சதவீத மக்கள் கால் மடக்கியே போயிருந்தாங்களாம். இது பிரமாதமான பர்சன்டேஜ். இன்னொரு நாற்பது சதவீதம் இந்த நாற்பது சதவீதம் ஏதோ கஷ்டப்பட்டு உள்ளே தாங்க முடியாமல் ஏதோ ஒன்று தலை உடச்சி அங்கே சாகுறாங்க. ஆனால் அறுபது சதவீதம்ன்றது ரொம்ப நல்லா பர்சன்டேஜ். அதை பற்றி ஒன்றும் பேசவே முடியாது. எதுக்குன்னா உயிர் போகிறப்போ கால் மடக்கி உட்காரணுன்னா ஆகாது. கால் இப்படி போகுது, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் ஏதோ கார்லேயோ பஸ்லேயோ போனீங்க, உங்களுக்கு வாமிட் வந்துடுச்சு. அப்போ நான் சொல்கிற கால் மடக்கி உட்காருங்கன்னு என்ன பண்ணாலும் உங்களால் முடியாது. என்னதுக்குன்னா ஊ அண்ணா இது எல்லாம் இப்படி போகுது, கை கால் எல்லாம். உயிர் போகிறப்போ கால் மடக்கி இப்படி உட்காரணுன்னா ஒரு நிலைக்கு வந்திருக்கணும். இல்லைன்னா உயிர் ஒரு பக்குவத்துக்கு வந்தால் தான் இப்படி போக முடியும், இல்லைன்னா அப்படி போக முடியாது. வாழ்க்கை முழுக்கமாக கால் மடக்கி மடக்கி உட்காந்து பயிற்சி பண்ணுறது என்னத்துக்குன்னா இதுதான். கடைசி நாள் போகிறப்போ இப்படி உட்காந்து போகிற மாதிரி திரும்ப இருக்கணும் நமக்கு அதுக்குள்ளே. இல்லைன்னா இப்படி இது இதுக்கு இம்யூர்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க. இது ஒரே ஒரு முறை தான். இந்த ஜென்மத்தில் முக்தி எழணும்னு ஆர்வம் வந்தவங்களுக்கு இது ஒரே ஒரு முறை தான். மித்தது எல்லாமே பதினாறு jenmam. அதுலேயும் இந்த உடல் விட்ட நேரத்துலேருந்து அடுத்த கருக்குள்ளே வர்றதுக்குள்ளே அந்த பார்டோ நேரத்தில் யார் குருவாக இருக்காங்களோ அவர் உங்களுக்காக வேலை செய்கிறாங்க. நீங்கள் செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி ஒரு வழி இது.
இது பல காரணத்தினால இருக்கலாம். என்னத்துக்குன்னா, இந்த முதல்ல அங்கே போன சொல்லிக் கொடுக்குறதுக்கு போனவங்களுக்கு அங்கே இருக்கிற கலாச்சாரம் அப்படி இருக்கலாம், எது புரியாது அவருக்கு, அந்த மாதிரி இருக்கிறாங்க. அவருக்கு எப்படி தேவையோ, அந்த சமூகத்துக்கு எப்படி தேவையோ அப்படி ஒரு ஆன்மீக வழி அவர் உருவாக்குனாங்க. இந்த காலம் தாண்டி போகணுன்னா இந்த வெளிச்சி இருட்டுன்றது கவனம் இல்லாமல் இருந்தால் காலன்றது தாண்ட முடியும். வாழ்க்கை என்ன இவ்வளோ தான், சக்தி காலம், இந்த அளவுக்கு ஒரு ஓரளவுக்கு சக்தி, ஓரளவுக்கு காலம், ரெண்டு சேர்ந்தா உங்கள் வாழ்க்கை. சக்தி முடிக்கிறதுக்குள்ளே காலம் முடிஞ்சிடுச்சுன்னா இதுக்கு அகால மரணம்னு சொல்கிறோம். ஆனால் காலம் முடிக்கிறதுக்குள்ளே சக்தி முடிஞ்சிடுச்சுன்னா இது உயிரோடு இருப்போம், ஆனால் ஒன்றும் இருக்காது. இது நீங்கள் இப்போது மேற்கத்திய நாட்டில் ரொம்ப பார்க்க முடியும். என்னென்னமோ மெடிக்கல் சயின்ஸ் வந்துருச்சு, எப்படியோ பண்ணி காலம் நீட்டுறாங்க, காலம் நீட்டுறாங்க, ஆனால் சக்தி இல்லாமல் போச்சு. இன்னும் சக்தி இருக்காது, இது இருக்காது, சும்மா சும்மா உடல் மட்டும் நடக்குது, வேறு எல்லாமே போன மாதிரி தான். என்னத்துக்குன்னா சக்தி முடிஞ்சு போச்சு, காலம் நாம் நீட்டுறோம், ஏதோ ஒன்று பண்ணி உடலுடைய காலம் நீட்டுறோம், ஒன்றும் இருக்காது. காலம் இந்த சக்தி ரெண்டு நாம் சமநிலையாக நடத்தி வந்து ஒரே நேரத்தில் தோராயமாக முடிக்கிற மாதிரி நாம் பண்ணதான் ஒரு முழுமையான வாழ்க்கை. இது யோக பயிற்சி. எதுக்கு நீங்கள் மூச்சு பிடிக்கிறது, எதுக்கு கும்பக்கா, எதுக்கு சூன்யக்கா, எல்லாமே இது அடிப்படை, இந்த விஞ்ஞானத்தை அடிப்படை அதில் இருக்குது. என்னென்னா இந்த காலம் சக்தி ரெண்டு அட்ஜஸ்ட் பண்ண பார்க்குறோம். என்னதுக்குன்னா ரெண்டு சமநிலையாக நடந்தால் தான் முழு வாழ்க்கை. ஏதோ ஒன்று முன்னாடி போயிடுச்சுன்னா அது ஒரு இல்லை அகால மரணம் ஆகிடும், இல்லைன்னா உயிரோடு இருந்தாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு வந்துடும். இந்த நிறைய வேலை நடந்திருக்குது இந்த டிபெட்டில். என்ன ஒன்று பண்ணாங்கன்னா, அவர் பூரா நாட்டு முழுக்கமாக aanmeegam வழின்றது தான் வாழ்க்கை பண்ணிட்டாங்க. இது நம்ம நாட்டில் முதல்லேருந்து இப்படி இருந்தது. இங்கே இந்த போன டீச்சர்ஸில் ரொம்ப முக்கியமானவங்கன்னா பத்மசாம்பவா, மஞ்சுஸ்ரீ. அங்கேருந்து வந்து இங்கே கற்றுனவங்க மார்பான் இருந்தாங்க, ஒரு குரு அங்கே ரொம்ப ஃபேமஸ் ஆகுறாங்க. அவருக்கு பேரே டிரான்ஸ்லேட்டர், மார்பான டிரான்ஸ்லேட்டர், மொழிபெயர்ப்பாளர் சொல்கிறாங்க. அவர் இவ்வளோதான் பண்ணது. அவர் இந்தியாவுக்கு வர்றது, இங்கே இருக்கிறது ஏதோ ஒன்று புத்தகத்துலேயோ இல்லை யாரோ சொன்னதோ கற்றுட்டு அங்கே போய் அவருடைய பாஷைக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறது, அதே ஒரு பெரிய இதாகிடுச்சு. என்னத்துக்குன்னா அவர் எது கற்பனை பண்ணிக்காத விஷயங்கள் எல்லாம் இந்தியாவிலேருந்து கொண்டு போகிறாங்க. இவர் மூணு நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை இங்கே வருது, இங்கே தங்கிட்டு போகிறப்போ எடுத்து போய் எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணுறது. அதே ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாங்க மார்ப்பான்னு. அவர் கீழே அவரோட சீடராக வந்தவங்க milarepa இன்னொருத்தர் வந்தாங்க. அவர் இந்த டிபெட்டியன் buddhism இல் இப்போ ரொம்ப ஃபேமஸ்ஸு.